எதுக்குடா கத்துன? மாட்டுக்கிட்ட போய் படுத்தா மாடு முதிக்காதா? காலில் எந்திரிக்கல கிட்ட போய் சேட்டை பண்ணியா? கையை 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 கத்துற. இங்கே காமி, எங்கே மூச்சுது? இங்கே காலை காமி, வலிக்குதா? எங்கே வலிக்குது? அந்த கத்து கத்துற, எங்கடா முதிச்சுது? ஆ, எங்கே முதிச்சுது? எங்கே வலிக்குது? வலிக்குதா? இங்கனே உதச்சுது? ஆ, இங்கனே உதச்சுது? சரி, நீட்டு நீட்டு நீட்டு, ஒன்றும் பண்ணாது, நீட்டு ஒன்றும் பண்ணாது. இங்கே நீட்டு நீட்டு. நல்லா அதுக்கிட்ட போய் அன்னாடு உத வாங்கிட்டு வர்றேன். அத்தை சொல்லிச்சு ஓச்சின கால் என்னத்துக்காவு? ஆ, வலிக்குதா? ஆ, இதுக்கெல்லாம் உணர்த்தி இருக்குது. மாட்டுக்கிட்ட என்னத்துக்கு போகிற? போவியா? போவியா இனிமேல்? போக மாட்டேன்னு சொல்லு, போக மாட்டேன்னு சொல்லு. சொல்கிறேன், மாட்டுக்கிட்ட போகக்கூடாது. மாட்டுக்கிட்ட போய் அடி வாங்கிட்டு இருக்கேன் அண்ணன் ஆடு.